வணக்கம். Thulam ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். ஆனால் அவர் வாங்கின சாரம் சனி அவர் அஞ்சில் இருக்கார். இந்த மாதத்தில் பெரிய முக்கியமான விஷயம், மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி பெயர்ச்சி ஆகிறார். குறிப்பாக கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அடுத்த மாசத்துலேருந்து சனி பகவான் செய்யறதுக்கு இருக்கார். இப்ப இந்த மாதம் எப்படி இருக்கு? உங்களுடைய ஆறாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கிறது. ஒரு பக்கம் உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களுடைய ரெண்டாம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்கறாங்க. அப்படி பார்க்கறது உங்க கையில பணம், தனம், பொருள் இருக்கும் இந்த மாதம் ஃபினான்சியலா. ஆனா அதற்கு தகுந்த செலவுகளும் இந்த மாதம் ரொம்ப அதிகமா இருக்கும் தான் சொல்லணும். இந்த மாதத்துல உங்களோட முயற்சிகள் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா பெரிய லெவலுக்கு சக்சஸ் ஆகுமான்னா இல்லை. அதனால புதிய முயற்சிகள் எதுவும் இந்த மாதம் வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. எல்லாமே நமக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம், ஃபேவரபுளாக இல்லை. அதனால ரொட்டீன் லைஃப் என்னவோ உங்களுடைய லைஃப் அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த மாதத்துல உறவுகள் விஷயத்துல கவனமாக இருங்க. எனி இன்லாஸ், குறிப்பா இளைய சகோதர சகோதரிகள், நெருங்கிய உறவுகள், அண்டை அயலார் எல்லார்ட்டுமே டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லைன்னா என்ன, அவர்களால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. இந்த மாதத்துல தேவை இருந்தால் மட்டும் டிராவல் பண்ணுங்க, இல்லைன்னா அதையும் கொஞ்சம் சுருக்குங்க. இந்த மாதத்துல நீங்க உங்களுடைய காதல் விஷயங்கள் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுக்கு புதுசா லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஒருவேளை உங்களுக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிருந்தா கூட மறுபடியும் நீங்க ரீயூனியன் ஆவீங்க. லவ் சக்சஸ் ஆகி அது பின்னாடி திருமணத்தில் முடிவதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் Thulam ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் இருக்கு. அது மட்டும் இல்ல, ரொம்ப நாளா எனக்கு சுபகாரியங்கள் நடக்காமல் இருக்க குடும்பத்துல அப்படிங்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அது நடக்கிறதுக்குமே நீங்க நிறைய போராட வேண்டிய காலகட்டங்கள் தான் அதிகமாக இருக்கு.
ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெருசாக நான் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறது வேண்டாம். ட்ரேடிங் பண்ணுறங்கிறதுலாம் அடக்கி வாசிங்க. லாட்ரி டிக்கெட் வாங்குறேன், ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், எனி ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்கள் அத்தனையுமே நமக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம், சாதகமாக இல்லை. அதனால் இது விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருங்க. பட் அதே சமயத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். ஆய கலைகள் அறுபத்தி நாலு நீங்கள் எந்த கலையில் துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, பாப்புலாரிட்டி இருக்குது, பப்ளிசிட்டி இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு பக்கம் எதிரிகளை ஜெயிப்பது மாதிரி தோற்றம், இன்னொரு பக்கம் எதிரிகளால் பிரச்சனை, ரெண்டுமே இந்த மாதம் நமக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் கிடைக்கும். உங்களுடைய எஜுகேஷன் இந்த மாதம் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது. எக்ஸாமினேஷன் டைம், அண்டர் எஜுகேஷன் எல்லாமே ஸ்கூலில் படிக்கிறவங்க, காலேஜில் படிக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக படிங்க. இது ரொம்ப முக்கியம். டியூஷன் வைக்கிறதா இருந்தால் வைங்க, இதுவும் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் நான் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த சேல்ஸ் இருக்க வழிய, பட் லாபம் நம்ம கைக்கு பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ வர்றதுல தடை இருக்குது. அது மட்டும் இல்லை, மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் இதே தான். ஸோ இந்த மாதத்தில் நான் ரொம்ப நாளாக பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கு வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் நீங்கள் அதை கடன் வாங்கி லோன் வாங்கி தான் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக மூவபிள் அல்லது இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி எல்லாமே பாசிபிலிட்டிஸாக இந்த மாதம் இருக்குது. வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்கு, எதிர்பாராத செலவுகள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் நிறைய உண்டு. குறிப்பாக இந்த மாதம் உங்களுடைய மன வாழ்க்கை ஒரு சில சமயங்களில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை இருக்குது, போராட்டங்கள் உண்டு. ஸோ உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய பிஸ்னஸ் ஓரளவுக்கு தான் பரவாயில்லாமல் இருக்குது. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டை இந்த மாதம் பார்த்து பண்ணுங்க. எல்லாமே நமக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி தோற்றம், லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம். அந்த லாபம் வர்றதுல Thulam ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுமாரான பலன். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பிஸ்னஸில் அடக்கி வாசிங்க. ஒரு பார்ட்னர்ஷிப்போடு பண்ணீங்கன்னா பார்ட்னர் ஏதோ விதத்தில் லாபத்தை சம்பாதிப்பதற்கான சூழ்நிலை அவருக்காக உழைக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதத்துல உங்களுடைய எட்டாம் இடத்துல குரு அவர் சந்திரனோட தொடர்பு கொள்றதுனால எதிர்பாராத தனவரவும் பொருள் வரவும் உண்டு. பட் அதே சமயத்துல எட்டுல குரு இருக்கிறது ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. குழந்தைகள் விஷயத்துல குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் ஏற்படுற மாதிரி ஒரு தோற்றம் சுமாரா இருக்கு. குழந்தைகளால் நமக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள் இதுவும் இந்த மாதம் இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கரியர் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்துல அஞ்சு நாலு கிரகங்கள் இருக்கு, இன்னொரு பக்கம் உங்க சர்வீஸ் ஸ்தானாதிபதி குரு எட்டுல இருக்கார். அப்ப வேலை இருக்கு, வருமானங்கள் இருக்கு, வேலையில ஏர்னிங் இருக்கு, எல்லாமே இருக்கு. பட் வேலையில பெரிய லெவல்ல சுப்பீரியர் கோஆபரேட் பண்ணுவாருன்னா கோஆபரேட் கிடையாது. கொலீக்ஸ் சப்போர்ட் பண்ணுவாங்களான்னா கண்டிப்பா கொலீக்ஸும் சப்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் இல்லை. ஆனாலும் நீங்களே எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கான ரெகக்னைஸ் கண்டிப்பா இருக்கு. நான் ப்ரொமோஷனை எதிர்பார்க்கிறேன், இந்த மாதம் அதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஸோ நான் இன்சென்டிவ் எதிர்பார்க்கிறேன், போனஸ் எதிர்பார்க்கிறேன், அரியர்ஸ் எதிர்பார்க்கிறேன். இதெல்லாமே குறைவாக இருந்தால் கூட வேலை என்பது ஏதோ ஒரு விதத்தில் இருக்கு. ஏன்னா ஆறாம் இடத்துல இருக்கிற கிரகம். ஸோ இனிமேல் தான் உங்களுக்கு வேலையை பற்றிய பயம், பீதி, மனக்குழப்பம்லாம் இந்த மாசத்துக்கு அப்புறம் தான் Thulam ராசியில பிறந்த உங்களுக்கு வேலையில நீங்க பெரிய அச்சீவ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதத்துல எது எப்படி இருந்தாலும் Thulam ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க கொஞ்சம் எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு கவனமா இருக்க வேண்டிய காலங்கள் உண்டு. அப்பாவுடைய அன்பு ஆதரவை யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு சுமாராக தான் இந்த மாதம் இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்துல உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தியாகும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அதுலேயும் தடைகள் என்பது நிறைய இந்த மாதம் இருக்கு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஃபர்தரா ஏதாவது ரிசர்ச் பண்றீங்க, பிஹெச்டி பண்றீங்கன்னா தாராளமா பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, நான் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், அது கிடைக்குமான்னு தெரியலன்னு யாரெல்லாம் வெயிட் பண்றீங்களோ இந்த மாதம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ நீங்க வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்றவங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்றவங்களுக்கு நார்மலா தான் இந்த மாதம் இருக்கு. ஆக இந்த மாதத்துல இவ்வளவு பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தால் கூட கிரானிக்கா உங்களுக்கு நோய் இருக்குன்னா அந்த நோயிலிருந்து நீங்க விடுபடுவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்துல உண்டு. பெரிய லெவல்ல எனக்கு கடன் இருக்கு, கடனால நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், இஎம்ஐ எதுக்கு அதிகமா இருக்கு, இதுல இருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னா இந்த மாதம் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு கடன் குறைவதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. இது அத்தனையுமே இந்த மாதத்துல கிரக நிலைகளால உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. பட் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கையில மணி ரொட்டேஷன் இருக்கும். யாருடைய பணமாவது உங்க கையில இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள்லாம் இந்த மாதத்துல நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் எதிர்பார்த்தீங்கன்னா பாஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வேலையாட்கள் விஷயத்துல கவனமா இருங்க. ஸோ உங்களுடைய சர்வெண்ட்டை நீங்க மெயின்டைன் பண்ணுங்க. இல்லைன்னா நல்ல வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதம் முழுவதுமே எங்கெல்லாம் சிவ ஆலயம் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய பைர மெயினா பைரவருடைய வழிபாடு, குறிப்பா பிரம்மாவுடைய தரிசனம் அல்லது வழிபாடு ரொம்ப முக்கியம். விநாயகரை நல்லா கும்பிட்டு வாங்க. இந்த மாதம் முழுவதுமே நீங்க துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணுங்க.
நரசிம்மருடைய வழிபாடு உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் செய்யும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.